ஆன் பண்ணி.
தாயே தமிழே வணக்கம்.
ஆஹா.
தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அமுதும் கனியும் இனிக்கும்.
ம்.
நீ மட்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் அத்தனையும் கசக்கும்.
ஆஹா.
தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். பகையரசு என்றெல்லாம் கவலையின்றி பகலிரவாய் மக்களுக்காய் உழைத்தாய். தலை போனால் எனக்கென்ன என்று தமிழர் மானம் காக்க வந்தாய்.
ஆஹா.
தகவலுக்கு எத்தனையோ வரலாறு உண்டு, தகவலுக்கு எத்தனையோ வரலாறு உண்டு. எங்கள் தளபதியின் புன்னகையோ நெருப்பு துண்டு. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், அது எப்போதும் நிலைக்கட்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தித்து, ஐயா இன்னைக்கு அருமையான நிகழ்ச்சியில நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அமைச்சர் மாசு அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாரு.
ம். ம்.
தலைமை கழகத்துல 182 பேச்சாளர்கள் தேர்வு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சிட்டாரு.
ஆ. ஆ.
ஒரே ஒரு விஷயத்த சொல்லல.
ஆ.
182 பேச்சாளர்களுக்கும் கூட்டம் கொடுத்த ஒரே அமைச்சர், முதலில் கூட்டம் கொடுத்த ஒரே அமைச்சர் எங்களுடைய அமைச்சர் மாசு அவர்கள் என்றால் அது மிகையாகாது.
ம். ம். ம்.
ஐயா இன்னைக்கு அரசு ஆஸ்பத்திரியில அரசு மருத்துவமனையில அத்தனை வசதிகளையும் இருக்கும்னு வசதி இல்லாதவர்கள் வாயில் கூட இன்று மகிழ்ச்சியாய் ஒலிக்க வைத்தது எங்களுடைய அமைச்சர் என்றால், அப்படிப்பட்ட இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு இன்றைய தமிழ்நாடே ஒரு வரவேற்பை கொடுத்திருக்கிறது அப்படின்றது யாராலும் மறுக்க முடியாத உண்மை.
அருமை. ஆ. ம். ஆ. ம்.
தலைவர் கலைஞர் பாசத்தோடு அழைத்த அத்தனை கழக உடன்பிறப்புகளையும் அன்போடு வணங்குகிறேன். ஐயா இன்னைக்கு அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் கூட்டத்தை நம்ம எல்லாம் நடத்திட்டு இருக்கிறோம்.
ம். ஆமா.
சரியா?
ம்.
எல்லாரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
ம்.
ஐரோப்பா அதிகமாக கேட்ட வார்த்தை.
ம்.
எல்லாரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், ஐரோப்பா அதிகமாக கேட்ட வார்த்தை.
ஆஹா.
தாய்மார்களே, பெரியோர்களே, இதுதான் ஒளிபெருக்கி அதிகமாக கேட்ட வார்த்தை.
ம்.
நேத்து வந்திருக்கலாமல்ல.
ஆ.
கடன் கேட்பவர் அதிகமாக கேட்ட வார்த்தை.
அருமை.
அண்ணாவும் தம்பிகளும் எங்கள் கழகம் அதிகம் கேட்ட வார்த்தை.
ம்.
இன்னைக்கு அதே அண்ணாவை அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த அண்ணாவை தாண்டி உதய் அண்ணா என்று இன்று ஒவ்வொரு கழக உடன்பிறப்புகளும் பாசத்தோடு அழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
அப்படின்னா அந்த தலைவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
ஐயா இன்னைக்கு நீங்க கொடுத்திருக்க தலைப்பு இருக்குல்ல, அது அருமையான தலைப்பு, சூப்பரான தலைப்பு, சிறப்பான தலைப்பு.
ஆ. சரி. ஆ.
ஆமா, என்ன தலைப்பு
இதை கேட்கறதுக்காமா உன்னை கழகத்தில் சேர்த்தாங்க? நல்லா கேளுமா.
ஐயா?
உதயநிதியின் ஒப்பில்லா பயணம் உணர்த்துவது கலைஞரின் சிறப்பா, தளபதியின் உழைப்பா?
ஐயா இது எப்படி தெரியுமா இருக்குது?
எப்பயுமே சண்டையில வீட்டுக்காரம்மா ஒரு கேள்வி கேட்கும் பாத்தீங்களா, உனக்கு நான் முக்கியமா இல்ல உங்க அம்மா முக்கியமா அப்படின்னு கேட்கும் பாத்தீங்களா? இந்த கேள்விக்கு இது வரைக்கும் யாராவது பதில் சொல்லியிருக்காங்களா?
இது கூட பரவாயில்ல, எல்லா பெண்களும் சொல்ற ஒரு டயலாக் என்ன தெரியுமா? நானா கட்டி உன் கூட குடும்பம் நடத்துறேன், வேற ஒருத்தி அந்த அன்னைக்கே போயிருப்பா.
இந்த தலைப்புல
இப்படி சொல்லாத ஆளே கிடையாது.
இந்த தலைப்புல எனக்கு கூட பயம் இல்லையா, இதுக்கு நீங்க எப்படி தீர்ப்பு சொல்ல போறீங்கன்றத நினைச்சுதான் நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நான் ஏற்கனவே இங்க பழகிட்டேன்.
சரிங்க
எங்க டீலிங் தெரியும் உங்களுக்கு.
ஐயா. முன்னாடி எல்லாம் ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க, கட்டங்களை காட்டி இவர் முதலமைச்சரா வரவே மாட்டாருன்னு சொன்னாங்க. அப்படி இருந்தவங்களுக்கு மத்தியில இன்னைக்கு கொண்டு வந்த சட்டங்கள் மூலம் இவர்தான் தமிழ்நாட்டினுடைய சிறந்த முதலமைச்சர்னு ஒவ்வொரு வாயிலையும் சொல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படின்னா எங்க தமிழ்நாட்டு மக்கள்லாம் இன்னைக்கு நாங்கள் மார்த்தட்டி சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஒன்றிய அரசே 11.9 விழுக்காடு தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது வளர்ச்சி விகிதத்தில் அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆமாங்க, இன்னைக்கு நாங்க மார்த்தட்டி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாங்கெல்லாம் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று யார் இருக்க தைரியத்துல, யார் இருக்க திராணியில எங்களுடைய தளபதி இருக்கிறார், ஒரு நாளும் எங்களை தலை குனிய விட மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நாங்கெல்லாம் இன்னைக்கு இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் எங்கள் தளபதியினுடைய உழைப்புங்கய்யா. ஐயா, எதிரணியினருக்கு ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
சரி,
கலைஞருடைய சிறப்புன்னு சொல்றாங்கல்ல, அந்த கலைஞர்கிட்ட போய் கேட்டாங்க, நீங்கள் தளபதியை பற்றி உங்களுடைய புதல்வர் ஸ்டாலினை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டப்போ அப்ப தலைவர் கலைஞர் சொல்றாரு, ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்புன்னு சொன்னாரு. அதனாலதான் நானும் இன்னைக்கு தளபதி அவர்களுடைய உழைப்பு தான் எங்கள் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பயணத்திற்கு காரணம்னு சொல்ல வந்திருக்கேன். ஐயா, இன்னைக்கு இத்தனை இளைஞர்கள் நாங்கெல்லாம் வாழ்த்து சொல்ல காத்திருக்கோம்ல, எதனால? அவருடைய புகழை பரப்பணுமா? இல்லைங்கய்யா. என்ன தெரியுமா, எங்களை எல்லாம் இடுப்பில் கட்டி இருந்த துண்டை எங்களுடைய தோளில் போட வைத்தது இந்த இயக்கம் தான். எங்களுக்கெல்லாம் சுயமரியாதையை சொல்லிக் கொடுத்தது இந்த இயக்கம் தான்.
கை கட்டி நின்ற மனிதர்களை எல்லாம் டை கட்டி அழகு பார்த்தவர் கலவர் கலைஞர் விழா.
அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்திற்கு ஒரு தலைமை இருக்க வேண்டும் அல்லவா?
ஆஹா.
அப்படிப்பட்ட ஒரு தலைவராக இளைஞர்கள் இன்று ஆனால் உதயநிதி அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னா ஒரு சிலர் எங்களை பார்த்து கேட்கிறார்கள், எதற்காக அவரை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டீர்கள் என்று. என்ன தெரியுமா, ஒரே ஒரு விஷயம் போதும், சனாதானத்தை பத்தி பேசிட்டு கீழே இறங்கிடுறாரு. அவர் மீது பல தரப்புகளில் வழக்கு தொடுக்கப்படுகிறது. அங்க இருந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றன, இவர் பேசிய பேச்சிலிருந்து என்னைக்காவது பின்வாங்குவாரா, இல்லைனா மாத்தி பேசுவாரா அப்படின்னு அத்தனை பேரும் காத்துக் கொண்டிருந்த பொழுது, நான் கலைஞரின் பேரன், நான் பேசிய பேச்சு சரிதான் என்று இறுதி வரை ஒலித்துக் கொண்டிருந்தார் அல்லவா? அந்த நம்பிக்கை தான் எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை கொடுத்தது.
ஐயா, இது எப்படிப்பட்ட இயக்கம் தெரியுமா?
ம்.
இன்னைக்கு ஒண்ணுமே இல்ல. நான் இந்த பெண்களை பத்தி பேசினாலே இன்னைக்கு பத்தாதுங்கய்யா.
ஆ.
ஐயா, இன்னைக்கு பெண்கள், இன்னைக்கு அத்தனை பெண்களிலும் அமர்ந்திருக்கிறீங்க.
ஆ.
உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்றோம்.
ம்.
நமக்கெல்லாம் இது வரைக்கும் வீடுன்னு ஒண்ணு இருக்கா? கல்யாணம் ஆகிற வரைக்கும் நமக்குன்னு இருக்கிறது அம்மா வீடு.
ம். ம். சரி.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அது புருஷ வீடு.
ஆ.
அப்புறம் உனக்கு எதுமா வீடுன்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தப்போ தலைவர் கலைஞர் யோசிச்சாரு, இந்த பிள்ளைகளுக்கு சொத்துரிமை கொடுப்பதுதான் அந்த பிள்ளைகளுக்கு சரியாக இருக்கும்னு நினைச்சாரு.
ஆ.
ஏன் எப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்தது? ஆனால் அம்பேத்கர் அவர்கள் நினைத்தார் பெண்களுக்கு சொத்துரிமை திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று.
ம். ம். ஆமா. ம்.
ஆனால் அவரால் முடியவில்லை.
ஆ.
அப்போது தன்னுடைய ஒன்றிய அரசினுடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டு கடிதம் எழுதுகிறார்.
ம்.
எங்கோ ஒரு தலைவன் பிறப்பான், இந்த சட்டத்தை கையில் எடுப்பான்னு சொன்னாரு. அப்படி சட்டத்தை கையில் எடுத்து எங்களுக்கெல்லாம் சொத்துரிமையை பெற்றுக் கொடுத்தது எங்களுடைய தலைவர் கலைஞர் என்றால், இந்த பிள்ளைங்க சொத்தோட என்னைக்குமே இருக்கணும்னு இன்னைக்கும் பெண்களின் பெயர்ல சொத்து பதிவு பண்றவங்க அத்தனை பேருக்கும் 1% விலக்கு அழைக்குது அப்படின்னா அதுதான் எங்களுடைய தளபதியினுடைய பெருமை.
அருமை அருமை. ம். ஆஹா. ம்.
அது மட்டும் இல்லைங்கய்யா, ஐயா அன்னைக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் எதுக்குமா படிப்பு, நீ எல்லாம் படிச்சு என்ன பண்ண போற, சோறு தானே ஆக்க போற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க மத்தியில தலைவர் கலைஞர் யோசிச்சாரு, இந்த பிள்ளைகளை எதை காட்டி படிக்க விடாம பண்றாங்க, கல்யாணத்தை காட்டி தானே, அந்த கல்யாணத்துக்கு ஒரு உதவித்தொகை தரண்டாண்டு அன்னைக்கு திருமண உதவித்தொகை தந்தாரு.
ம். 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 ஆஹா. ம்.
குறைந்தபட்சம் 8வதாவது படிச்ச பிள்ளைகளுக்கு திருமண உதவித்தொகை தந்ததுனால அன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளை அனுப்புனாங்க படிக்கிறதுக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நமக்கு பத்துமாங்கய்யா 8வது படிப்பு, 10வது படிப்பு பத்துமா?
பத்தாது. ஆ.
10வது ஒரு பட்ட படிப்பு படிக்கணும். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு புதுமை பெண் திட்டம்னு ஒன்ன கொண்டு வந்து 1000 ரூபாயை கொடுத்து நம்முடைய பெண் குழந்தைகளை, ஐயா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
கணவனை இழந்த பெண்களை நம்ம என்ன சொல்லுவோம்?
ம். ஒரு காலத்துல விதவைன்னு சொல்லுவாங்க. ம்.
ஆதரவற்ற பெண்கள்னு கூட சொல்லுவோம்.
ஆமா.
ஆனா கணவனின் ஆதரவு இல்லாமல் இருந்தாலும் என்னைக்குமே உனக்கு படிப்போட ஆதரவு இருக்கும்னு சொல்லி நம்மளை எல்லாம் படிக்க வச்சுக்கிட்டு இருக்குது இந்த அரசுன்னா அதை தவிர வேற என்ன வேண்டும்?
ம். ம். ம்.
ஐயா முன்னாடி எல்லாம் நம்ம எல்லாம் என்னய்யா பண்ணுவோம், எங்கேயாவது போனோம்னா வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு போனோம்.
ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாம் யாரும் வீட்டுக்காரர்கிட்ட இல்ல, பஸ் கண்டக்டர்கிட்ட கூட சொல்ல தேவையில்ல.
ம்.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் இலவச பயணம் கொடுத்து எங்களை எல்லாம் சுதந்திரத்தோடு பறக்க வைத்திருக்கிறது இந்த அரசு.
ம்.
அது மட்டும் இல்ல, அதாவது காலம் காலமா பெண்களுக்குன்னே எழுதப்பட்ட ஒரு வேலை இருக்கு. இந்த வேலைக்கு இதுவரைக்கும் யாரும் சம்பளமும் தந்ததில்லை.
ம். ஆ.
எதற்காக அவள் வேலை பண்றா, எதற்காக இப்படி உழைக்கிறா, அவளுக்கும் தெரியாது, இந்த சமுதாயத்துக்கும் தெரியாது.
ஆ. ம்.
காலையில எந்திரிச்சு பாத்திரம் விளக்கி துணி துவைச்சு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி வீட்டுக்காரரை வேலைக்கு அனுப்பி மாமனார் மாமியார் எல்லாம் பார்த்துட்டு இதுக்கு அந்த பெண்களுக்கு இதுவரைக்கும் ஏதாவது ஒரு தொகை கிடைச்சிருக்கா?
இல்லம்மா.
இதுவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தொகை கொடுக்கணும்னு நம்ம வீட்டுல அண்ணமார்களாவது யோசிச்சிருக்கிறாங்களா? சொல்லுங்கக்கா.
இல்ல.
ஆனா அத முதன் முதலில் யோசிச்சது யாரு?
ஆ.
தலைவர் யோசிக்கிறார், தளபதி யோசிக்கிறார். அப்ப 1000 ரூபாய் கொடுக்கிறாரு. அந்த தொகையை கூட அது உதவி தொகைன்னு சொல்லலையா, அத உரிமை தொகைன்னு சொல்லி நீங்கள் என்னைக்குமே உரிமைக்கு பெயர் பெற்றவர்கள் என்று எங்களுக்கெல்லாம் உரிமையை பெற்றுக் கொடுத்தது இந்த இயக்கம் தாங்கய்யா.
ஆ. ம்.
ஐயா, ஒரு மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா?
ம்.
காலை உணவு திட்டம்.
ம்.
அதாவது பாரதிதான் சொல்லுவார், வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் இதற்கு எல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேணும்னு சொல்லுவாரு.
ம்.
ஆனா ஒரு புள்ள படிக்குது அப்படின்னா அது வயிற்று பசியோட படிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை ஆண்டு கால கனவு, இந்த பசியை போக்க வேண்டும் என்று தளபதி போறாரு ஒரு பள்ளிக்கு.
ம். ம்.
இப்படி போறப்ப குழந்தைகளை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாரு. எல்லா குழந்தைகளும் நல்லா இருக்கும்ன்றாங்க. காலையில சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாரு. இல்லேன்னு சொல்லிட்டு பெரும்பாலான குழந்தைகள் சொல்றப்போ அன்னைக்கு கொண்டு வராரு காலை உணவு திட்டம். அது கொண்டு வந்து இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறது கூட பெரிய விஷயம் இல்ல. கனடா நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சொல்லுகிறார், இந்த திட்டத்தை எங்களுடைய நாட்டில் நாங்கள் அறிமுகப்படுத்த போகிறோம் என்றால் இதை விட ஒரு அரசுக்கு என்னங்கய்யா பெருமை இருந்த போது?
அருமை அருமை.
நாங்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் என்று நாங்கள் மார்தட்டி சொல்லுவோம்.
ம்.
எங்களுடைய பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பெண் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, தமிழ் புதல்வன் திட்டத்துல மாதம் 1000 கொடுத்து நம்ம வீட்டு பிள்ளைகளையும் இன்னைக்கு படிக்க வச்சு கொண்டு இருக்கிறது அரசு.
ம்.
இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க? நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்டு பிள்ளைகளை படிக்க வச்சு, ஐயா நம்ம எல்லாம் பெற்றோர்கள், நம்ம படிச்சு நம்ம பிள்ளை நல்ல வேலைக்கு போகணும், அந்த கண்ணாடி பெட்டியில உட்கார்ந்து கம்ப்யூட்டர் ஆபரேட் பண்றத நம்ம எல்லாம் பார்க்கணும் அப்படின்றது பெற்றோர்கள் நம்ம நினைச்சோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நாளும் ஒரு சுயநலம் இருக்கும்.
ம். ஆ. ம்.
ஆனா ஒரு அரசு நினைக்குதுங்கய்யா, இந்த பிள்ளைங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், இந்த பிள்ளைங்க படிச்சு அவங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றணும்னு சொல்லிட்டு எத்தனையோ குழந்தைகள் இன்னைக்கு படித்து முன்னேறிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ஆ.
ஆமா, அன்னைக்கு ஒரு பிள்ளை,
இன்னைக்கும் வடநாட்டுல இருந்து நம்ம ஊருக்கு வேலைக்கு வர்றாங்க. ஆனா நம்ம நாட்டுல படிக்கிற பசங்கள்லாம் அயல் நாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா தமிழ்நாடு கல்வியில் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது யோசிக்க வேண்டாமா? ஆ.
இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளை படிச்சு ஐயா ஜப்பான் மொழியில பேசிட்டு இருக்கிறாங்கய்யா.
ஆ. ஆ.
பல மொழிகளை மட்டும் பேசி வளர்ந்த குழந்தை இன்னைக்கு ஜப்பானிய மொழியை பேசிக் கொண்டிருக்குதுன்னா ஒரு முதலமைச்சருக்கு இதை விட வேற பெருமை என்னங்கய்யா இருந்துட முடியும்? அதையும் தாண்டி அன்னைக்கெல்லாம் மருத்துவத்தை தேடி மக்கள் போயிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு மக்களை தேடியே மருத்துவம் வந்துகிட்டு இருக்குது.
ம்.
இன்னுயிர் காப்போம்னு ஒரு திட்டம், இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல.
ஆ.
ஐயா, ஒரு அரசு நினைக்குது, நீ எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டவராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லையில ஏதாவது எல்லையில ஒரு விபத்து ஏற்படும் என்றால் உனக்கு 48 மணி நேரம் உனக்கு நானே உயிர் காக்கும் ஒரு திட்டத்தை கொடுப்பேன்னு இன்னுயிர் காப்போம் திட்டத்தை கொடுத்து மக்களின் உயிரை காப்பாத்துதுங்க இந்த அரசு.
ம். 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 அருமை.
இந்த அரசு தான் எங்களை படிக்க வைத்தது, இந்த அரசு தான் எங்களின் உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது, இந்த அரசு தான் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னா இதை விட ஒரு சிறந்த அரசாங்கம் எந்த நாட்டிலாவது நாம் பார்த்து விட முடியுமா?
அருமை அருமை. ஆஹா. ம் ம் அருமாமா.
அதுவும் எங்க துணை முதலமைச்சர் இருக்காரு பாருங்களேன்.
ஆ
எங்க அப்பா எல்லாம் அப்படியே 4 அப்பா அப்புவாரு. ஏன்னா எனக்கு கபடினா ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஏ எதுக்கு போய் பிளே கிரவுண்ட்ல போய் விளையாண்டுகிட்டு இருக்கிற, புக்கை எடுத்து படி, புக் எடுத்து படி, நல்லா படிச்சு வேலைக்கு போனாதான் நம்மள 4 பேர் மதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா இன்னைக்கு ஏ நீ போய் விளையாடுறா, அப்பதான்டா நம்மள 4 பேர் மதிப்பாங்க, அப்பதான்டா வேலை கிடைக்கும்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பெற்றோர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் யாரு?
ஆ ம்
அண்ணன் உதயநிதி அவர்கள்.
ஆஹா.
அப்படியாகப்பட்ட முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் பெற்றிருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு வரத்திற்குரியவர்களையா ஐயா.
ம் ஆகவே ம்
ஆகவே இறுதியாக இப்படி சொல்லுகிறேன், கருப்பு சிகப்பு என்பது கழகத்தில் மட்டுமல்ல, அது என்னைக்குமே களத்தில் நிற்கும்.
ம் ம் ஆ ஆ
இறுதியாக நீங்கள் கழக பணிகளை ஆற்றுங்கள். உங்களோடு சேர்ந்து பணியாற்ற ஓராயிரம் இளைஞர்கள் களப்பணியாற்ற தயாராக இருக்கிறோம்.
ம்
இறுதியாக முதல்வர் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டு என்னுடைய பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.
ம்
நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. திட்டங்களை மிக சிறப்பாக பேசிய.